வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனம் நுழையாத பாவிகள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பாவங்களை பற்றி குறிப்பிட்டு இந்த பாவங்களை செய்பவர்கள் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள் என எச்சரித்தார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு எச்சரித்த இந்த பாவங்களிலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இதில் முதல் செய்தியாக நாம் பார்க்கலாம், முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய 4996வது செய்தியாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று குறிப்பிட்டார்கள். லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹீம், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். எனவே இந்த ஹதீஸோடு நாம் ஒவ்வொருவரும் நமது நிலையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எனது நிலை என்ன? நான் உறவினர்களை சேர்ந்து வாழ்பவனாக இருக்கிறேனா, அல்லது அற்பமான காரணங்களுக்காக, அற்ப உலகியல் லாபங்களுக்காக உறவை துண்டித்து வாழ்பவனாக இருக்கின்றேனா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்று நாம் பார்க்கிறோம், அற்பமான காரணிகளுக்காக எல்லாம் உறவை துண்டித்து வாழ்கிறார்கள். அவைகள் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அப்படியான அற்பமான விஷயங்களுக்காக எல்லாம் உறவை துண்டித்து வாழ்பவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். உறவை சேர்ந்து வாழ்ந்தால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டி வரும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டி வரும், அவர்கள் கடன் கேட்பார்கள் என்பதற்காக எல்லாம் உறவை துண்டித்து வாழ்பவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, உறவை சேர்ந்து வாழுமாறு நமக்கு ஏவியது அல்லாஹ். எனவே அல்லாஹ் சேர்ந்து வாழச் சொன்ன உறவை துண்டித்து வாழ்வதற்கு எவருக்கும் அதிகாரம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உறவை சேர்ந்து வாழ்வது இருக்கிறதே, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அது அவரது வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்தும், அவரது வாழ்நாளில் அது பரக்கத்தை உண்டாக்கும், அவரது ஆயுளில் பரக்கத்தை உண்டாக்கும், அவரது ரிசுக்கில், அவரது வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை உண்டாக்கும். எனவே என் அருமை சகோதரர்களே, உறவை சேர்ந்து வாழ்வதும் நம்மால் இயன்ற உதவிகளை நாம் உறவினர்களுக்கு செய்வதும் நமது வாழ்நாளில் பரக்கத்தை உண்டாக்கக்கூடியது, நமது செல்வத்தில் வளம் சேர்க்கக்கூடியது என்று அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே என் அருமை சகோதரர்களே, அதாவது உறவினர்கள் நம்மோடு அநாகரிகமாக சில பொழுதுகளில் நடந்து கொண்டாலும், அவர்கள் நமது உள்ளத்தை புண்படுத்தக்கூடிய விதத்திலே அவர்கள் நம்மோடு நடந்து கொண்டாலும், நாம் அந்த நிலைக்கு இறங்கி விடாமல் நாம் அல்லாஹ்வுக்காக, இறைவனுக்காக அந்த உறவை சேர்ந்து வாழக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்மிலே சிலர் எப்படி சொல்கிறார்கள், உனது மௌத்துக்கும் நான் வரமாட்டேன், உனது வீட்டு வாசலை நான் மிதிக்க மாட்டேன், இப்படியெல்லாம் என்ன செய்கிறார்கள்? சபதம் ஏற்கிறார்கள். இவைகள் கூடாது. சில நேரங்களில் இப்படி சிலர்கள் பாவத்துக்காக சத்தியம் செய்திருந்தாலும் அந்த சத்தியத்தை முறித்து விட வேண்டும், அதற்கான பரிகாரத்தை செய்துவிட வேண்டும் என்ற வழிகாட்டலும் மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே அதாவது நாம் உறவை சேர்ந்து வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். உறவை துண்டித்து வாழ்பவன் சூனம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார். கடுமையான எச்சரிக்கை. சூனம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா அது பெரும் பாவம். அது என்ன? பெரும் பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நறுமையான சகோதரர்களே, சூனம் நுழையாத பாவிகளில் இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிம்ல 168வது எண்ணிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதுகுல் ஜன்னத நம்மாம் என்று சொன்னார்கள். அதாவது கோல் சொல்பவன் சூனம் நுழைய மாட்டான், கோல் சொல்பவன் சூனம் நுழைய மாட்டான் என்று குறிப்பிட்டார். எனவே இன்று சிலர்கள் நாம் பார்க்கிறோம், அற்ப உலகியல் லாபங்களுக்காக பிறரிடத்தில் நட்பெயரை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லாம் பிறரை பற்றி போட்டு கொடுப்பார்கள். பிறரை பற்றி என்ன செய்வாங்க? இல்லாததை பொல்லாததை எல்லாம் அவர்கள் சொல்லி அவர்களுடைய உள்ளத்தில் அவர்களை பற்றிய வெறுப்பை விதைக்கிறார்கள். இவ்வாறு கோல் சொல்லி திரிபவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? சுவனம் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரித்தார்கள். எனவே கோல் என்பது நாம் அறிவோம், அதாவது இரண்டு பேருக்கு மத்தியில் அது பிளவை ஏற்படுத்தக்கூடியது, விரிசலை பிரிவை ஏற்படுத்தக்கூடியது, மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. இவ்வாறாக சிலர் என்ன செய்கிறார்கள்? அற்ப உலகியல் லாபங்களுக்காக அவர்களிடத்தில் நல்ல பேர் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லாம் இவ்வாறு பிறரை பற்றி கோல் சொல்லி திரிபவர்கள். அதே போன்று நமது பெண்களுக்கு மத்தியிலும் என்ன செய்கிறாங்க? சிலர்கள் எவ்வளவுதான் அமல்கள் இபாதத்துகளில் ஈடுபட்டாலும் அவங்க என்ன செய்து விட்டால், பொழுது விடிந்து விட்டால், காலையாகிவிட்டால் பல வீடுகளுக்கு செல்வது, பலரை என்ன செய்வாங்க, சந்திப்பாங்க. அதில் பெரும்பாலும் பிறரை பற்றிய பேச்சுக்களாகத்தான் இருக்கும். இது வந்து என்ன செய்துவிடும்? அவர்களது நன்மைகளையே பாழ்படுத்தக்கூடியது, அவங்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அமல்களை பாழாக்கிவிடக்கூடியது. எனவே நாம் கோல் சொல்லி திரிபவர்களாக இருக்கக்கூடாது. பிறரை பற்றி தப்பெண்ணத்தை, தவறான எண்ணத்தை இன்னொருடைய உள்ளத்திலே உருவாக்கக்கூடிய வேலைகளை நாம் செய்யக்கூடாது. இதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது எப்படி எச்சரித்தார்கள்? கோல் சொல்பவன் சுவனம் நுழைய மாட்டான். நாம் ஏன் அமல் செய்கிறோம்? நாம் ஏன் இபாதத் செய்கிறோம்? நாம் ஏன் தொழுகின்றோம்? சுன்னத்தான நோன்புகளை ஏன் வைக்கிறோம்? உபரியான தொழுகைகளை, இரவு தொழுகைகளை எல்லாம் ஏன் தொழுகிறோம் என்றால் நாம் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக. ஆனால் இங்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? கோல் சொல்பவன் சூனம் நுழைய மாட்டான். சிலர்கள் நிறைய அமல்கள் இபாதத்துகளில் கவனம் செலுத்தினாலும் அவர்கள் இதை பற்றி ஒரு அறிவில்லாத காரணத்தால் அல்லது அலட்சியத்தின் காரணத்தால் இவ்வாறு பிறரை பற்றி கோல் சொல்லி தங்களுடைய அமல்களை பாழாக்கிக் கொள்ளக்கூடிய மோசமான நிலையை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, இதில் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிறர் வந்து நம்மிடத்தில் யாரை பற்றியாவது கேட்டாலும் நாம் என்ன சொல்ல வேண்டும்? நல்லதாக இருந்தால் நாம் சொல்ல வேண்டும், நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். பிறரை பற்றிய குறைகளை நாம் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது. அதிலிருந்து நாம் நமது நாவை பேணிக்கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தலைப்பிலே இரண்டாவது செய்தியாக நாம் இதை பார்க்கிறோம். மூன்றாவதாக என் அருமை சகோதரர்களே, இதிலே நாம் பார்க்கின்ற செய்தியாக எது இருக்கிறது அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெருமை உள்ளவன் உள்ளத்தில் கடுகளவும் பெருமை வந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று சொன்னார். நாம் மிகவும் பயப்பட வேண்டிய ஒரு ஹதீஸ், மிகவும் நாம் அஞ்ச வேண்டிய ஒரு பயப்பட வேண்டிய ஒரு ஹதீஸாக இந்த செய்தி இருக்கிறது. எவருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒருவர் கேட்கிறார், தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தமது செருப்புகள் அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார், இதுவும் பெருமையில் சேருமா என்று உடனே கேட்கிறார்கள். ஏன் சஹாபாக்கள் மிகவும் பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொன்னபோது சஹாபாக்கள் மிகவும் அஞ்சினார்கள், பயந்து கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா ஜமீல், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவனாக பேர் அழகனாக இருக்கிறான், அவன் அழகைத்தான் விரும்புகிறான். யுஹிப்புல் ஜமால். எனவே தற்பெருமை என்றால் என்ன என்றால் உண்மையை மறுப்பது, உண்மையை மறுப்பது, அதே போன்று மக்களை கேவலமாக இழிவாக கருதுவது. இந்த மோசமான பண்புகள் நம்மிடம் வரக்கூடாது என்று நாங்கள் பார்க்கிறோம். சிலருக்கு கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கூறினான், அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் என்று சொன்னாலும் அவங்களோட வரட்டு கௌரவத்தின் காரணத்தால் அவர்கள் எதிலே இருக்கிறார்களோ அதை விட தயாரில்லை. சுன்னாவிலிருந்து வழிகாட்டு முன்வைக்கும் போது கூட அவர்களுடைய வரட்டு கௌரவம் அல்லது என்ன செய்வார்கள், அவர்களுடைய பிடிவாதத்தினால் நாம் இதை விட மாட்டோம், நாம் இதை விட தயாரில்லை என்று சொல்கிறார்கள். சத்தியத்தை ஏற்க மறுப்பதென்பது பெருமையில் நின்றும் ஆணவத்தில் நின்றும் உள்ளதாகும். சத்தியம் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றால் சமிஅனா வ அத்அனா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்றுதான் மூமின்கள் கூறுவார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே நறுமை சகோதரர்களை, சத்தியத்தை ஏற்க மறுப்பது, உண்மையை ஏற்க மறுப்பது கர்வத்தில் நின்றும் உள்ளதாகும், ஆணவத்தில் நின்றும் உள்ளதாகும். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்றாலும் சிலர்கள் என்ன செய்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அவர்களுடைய வரட்டு கௌரவத்தின் காரணத்தால் அதை விட்டுக் கொடுக்க தயாரில்லை என்ற மோசமான நிலை இருக்கிறது. அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிவிட்டார்கள் என்றால் நாம் எவ்வளவு காலம் செய்த ஒன்றாக இருந்தாலும் அதை மாற்றிக்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த மனோநிலை நமக்கு இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு காலம் செய்து வந்த ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடியது எனது செயலுக்கு மாற்றமாக இருக்கிறதா, அதை திருத்திக் கொள்வதற்கும் மாற்றிக் கொள்வதற்கும் ஒரு மூமின் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அவன் தான் உண்மையில் இஹ்லாஸாக செயல்படக்கூடியவன். அவனது இஹ்லாஸுக்கு உண்மையில் அது பெரும் அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இன்று பலரை பார்க்கிறோம், அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்றாலும் அவருடைய வரட்டு கௌரவத்தின் காரணத்தால் அதை அவர்கள் விட தயாரில்லை என்ற மோசமான நிலையை பார்க்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, நாம் பார்க்கிறோம், வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது அழிந்து போனார்கள். ஃபிர்அவுன் ஏன் அழிந்து போனான்? அவனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த சத்தியம் என்று தெரிந்தும் அவன் அதை ஏற்க மறுத்தான். அவனது கர்வத்தின் காரணத்தால், ஆணவத்தின் காரணத்தால் சத்தியத்தை ஏற்க மறுத்தான், அழிந்து போனான். இப்படி எத்தனை பேருடைய வரலாறுகள் இருக்கின்றன. எனவே நறுமை சகோதரர்களே, பெருமையின் காரணத்தால் அழிந்து போனவர்கள். இதிலிருந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போன்று அடுத்து அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மக்களை கேவலமாக மதிப்பது. சிலரை பார்த்தீங்கன்னா மக்களை இழிவாக கருதுவார்கள், தம்மை மாத்திரம் எப்போதும் உயர்வாக கருதுவார்கள். அது தீனுடைய விஷயமாக இருக்கலாம், உலக விஷயங்களாக இருக்கலாம், அனைத்திலும் தன்னை உயர்வாக கருதி மற்றவர்களை இழிவாக கருதுவது இது மோசமான நிலை. நபித்தோழர்கள் நாம் எடுத்து பார்த்தால் அல்லாஹ் நாம் பார்க்கிறோம், புகாரியில் நீங்க கிதாபுல் ஈமான் என்ற பாடத்திலே பார்க்கலாம். இப்னு அபி முலைகா சொல்றார், அதாவது நான் 30க்கு மேற்பட்ட நபித்தோழர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் யாரும் தங்களுடைய ஈமான் ஜிப்ரீலுடைய ஈமானை போன்றதென்றோ மீகாயிலுடைய ஈமானை போன்றதென்றோ வாதிடவில்லை. அவர்கள் அனைவரும் தங்களுக்குள் நயவஞ்சகம் வந்து விடுமோ என்று பயந்தார்கள். இப்படி பணிவாக செயல்படக்கூடியவர்களாக சஹாபாக்கள் நபித்தோழர்கள் இருந்தாங்க. உயர்ந்த ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தும் அவ்வளவு பணிவை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இன்று நாங்கள் பார்க்கிறோம் என்ன, தங்களை உயர்த்தி பிறரை இழிவாக கேவலமாக கருதக்கூடிய நிலை இருக்கிறதே, இது தற்பெருமையில் உள்ளது. அப்ப அணுவளவு தற்பெருமை இருந்தாலும் அவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார். இதில் நாம் மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நான்காவது, அருமை சகோதரர்களே, சுவனம் நுழையாத பாவிகள்ல இந்த செய்தியை நீங்க நசாயில 5688வது எண்ணில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் இதிலே 3 பேரை சொன்னார்கள். ஒருவன் யார்? அதாவது செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன். செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன். நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால், ஏதாவது அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் ஒரு முறுகல் வந்துவிட்டால் என்ன செய்வார்கள்? கொடுத்ததை செய்ததை எல்லாம் சொல்லி காட்டுவார்கள். ஃபேஸ்புக்கில் வேண்டுமா, வாட்ஸ்அப்பில் வேண்டுமா, சமூக வலைதளங்களில் வேண்டுமா, அதற்கு வீடியோக்கள் வேண்டுமா, என்ன செய்வார்கள்? செய்த உதவிகளை எல்லாம் சொல்லி காட்டுவார்கள், கக்குவார்கள். அப்ப எனவே செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன் சூனம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்திருக்கிறார்கள். இப்ப நாம் எவ்வளவு ஒரு நெருக்கடி வந்தாலும், நாம் உதவி செய்தவர்கள் எவ்வளவுதான் நமக்கு நன்றி கெட்டவர்களாக நடந்தாலும், நாம் செய்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடாது. ஏன்? நாம் அல்லாஹ்வுக்காக செய்தோம்.
அல்லாஹ்விடத்தில் தான் அதற்குரிய கூலியை நாம் எதிர்பார்க்கிறோம். எனவே அந்த கூலியை நான் பால்படுத்தி விடக்கூடாது. ஷைத்தான் என்ன செய்வான்? அதை பால்படுத்துவதற்கு முயற்சிப்பான். எனவே எப்படியான நெருக்கடி வந்தாலும், நாம் உதவி செய்தவர்கள் நமக்கு நன்றி கெட்டவர்களாக நடந்தாலும் நாம் என்ன செய்யணும்? நான் செய்தது அல்லாஹ்வுக்காக. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நாம் உங்களுக்கு உணவளித்ததெல்லாம் இறைவனுக்காக, இறை திருப்திக்காக. நாம் உங்களிடமிருந்து எந்த கூலியை, சுக்குரையும் நாம் நன்றி என்ற வார்த்தையை கூட நாம் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கல என்று அல்லாஹ் குர்ஆன்ல சிறந்த அடியார்களை பற்றி சொல்கிறான். அப்படியானவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே நாம் செய்த தர்மத்தை ஒருபோதும் சொல்லி காட்டக்கூடாது. சிலரை பார்த்தீங்கன்னா எப்ப சொல்லுவாங்க, மவுத்து கடைசி நேரத்தில் அவ்வளவு காலம் காத்து வந்த அந்த தர்மத்தை உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் என்ன செய்வார்கள்? அவர்கள் தங்களை பார்க்க வரவில்லை என்கின்ற போது, நான் அவனுக்கு இவ்வளவு உதவி செய்தேனே, அவன் கடைசி நேரத்தில் என்னை பார்க்க வரவில்லையே என்று செய்ததை சொல்லி காட்டி விடுகிறார். பாருங்க, அவர் அளிக்கக்கூடிய இடம் என்ன? அவ்வளவு காலம் 20-30 வருடம் காத்து வந்த ஒரு அமலை மரண வேளையிலே அதை சொல்லி காட்டி அழித்து விடுகிறார், சொல்லி காட்டி அழித்து விடுகிறார். எனவே இது ஷைத்தானுடைய பயங்கரமான சூழ்ச்சி. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் செய்த தர்மத்தை ஒருபோதும் சொல்லி காட்டக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, என்ன நான் சொல்லி காட்டுறதுக்கு சொல்லலன்னுவாங்க. முன்னாலே என்ன சொல்லி காட்டுறது தானே, அதில் இந்த வார்த்தையை சேர்த்துக் கொள்றது, நான் சொல்லி காட்டுறதுக்கு சொல்லலை. நறுமையான சகோதரி, தங்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வார்த்தை. இப்ப நாம் அல்லாஹ்வுக்காக, இறைவனுக்காக பிறருக்கு செய்த உதவிகளை, சதகாக்களை, தர்மங்களை நாம் ஒருபோதும் அவற்றை வெளிப்படுத்தக்கூடாது, சொல்லி காட்டக்கூடாது. அடுத்து அந்த செய்தியிலே வருகிறது, பெற்றோரை நோவினை செய்பவன், பெற்றோரை நோவினை செய்பவன். நறுமை சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கிறோம், ஒவ்வொருவரும் தனது நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். நான் பெற்றோரோடு எப்படி நடந்து கொள்கிறேன், பெற்றோரை நான் எப்படி நடத்துகிறேன். சில வீடுகளில் பெற்றோர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், வேலை ஆட்களாக. இந்த அளவுக்கு என்றால் வீட்டுக்கு யாராவது முக்கியமான விருந்தினர்கள் வந்துவிட்டால் பெற்றோர்கள் வெளியே வரக்கூடாது என்று விரும்புவார்கள். தங்களுடைய பெற்றோர்கள் என்று அறிமுகப்படுத்துவதற்கு கூட வெறுக்கிறார்கள். இப்படி இன்று சிலர் இருக்கிறார்கள். தங்களை வளர்த்து ஆளாக்கி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்த பிள்ளைகள் எப்படி இன்று சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் எனது பெற்றோர் என்று அறிமுகப்படுத்துவதற்கு கூட வெட்கப்படுகின்ற அளவுக்கு அவர்கள் வீட்டிலே பணியாளர்கள், வேலையாட்களை போன்று நடத்தப்படுகிறார்கள். நறுமையான சகோதரர்களை, பெரும் பாவத்தில் உள்ளது பெற்றோரை நோவினை செய்வது, அவங்களோட உள்ளத்தை புண்படுத்துவது என்பது சாதாரண ஒரு விடயம் கிடையாது. எனவே பெற்றோரை நோவினை செய்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, அந்த செய்தியிலே வரக்கூடிய மற்றும் ஒரு விடயம் என்ன? அதாவது தொடர்ந்து மது அருந்துபவன், மதுபானத்தை அருந்தக்கூடியவன் சோனம் நுழைய மாட்டான். இன்று மதுபானத்துக்கு புதிய புதிய பெயர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறார்கள்? அருந்துகிறார்கள். ஆனால் அவைகள் அனைத்தும் மதுபானம், மார்க்கம் ஹராமாக்கியவைகள். எனவே எவ்வாறு அவைகள் பெயர் மாற்றப்பட்டாலும் போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தும் என்னதான்? ஹராம். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறு ரசூலுல்லாஹ் இந்த செய்தியில மூன்று பேரை பற்றி எச்சரிக்கிறார்கள். இந்த மூன்று பேர் என்ன? இவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள். இந்த மோசமான தீய பண்புகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும், நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். இந்த பாவங்கள் நமது வாழ்வில் நம்மிடம் வந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள்.
என் அருமை சகோதரர்களை, இறுதியாக நாம் பார்ப்போம். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிம்ல 73வது எண்ணிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அதாவது எவன் தனது அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லையோ, அந்த அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ, அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். என்ன, அந்த அண்டை வீட்டால் எப்போதுமே இவன் விஷயத்தில் பயத்தில் தான் இருப்பாங்க, அச்சத்தில் தான் இருப்பாங்க. ஏதாவது செஞ்சிடுவானோ, ஏதாவது பேசிடுவானோ, ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிடுவானோன்ட்டு சிலர் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இப்படி அண்டை வீட்டாருக்கு எவன் பிரச்சனையோடு வாழ்கிறானோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று சொல்லாங்க எச்சரித்திருக்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் அண்டை வீட்டார்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அண்டை வீட்டாருடைய விஷயத்தை பற்றி நிறைய செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே சிலர் குறைந்தது நன்மை, அவர் நன்மைதான் செய்யவில்லை, குறைந்த அவர்களுக்கு தீமையாவது செய்யாமல் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இரவு முழுக்க அந்த பெண் நின்று வணங்குகிறாள், இரவில் நின்று வணங்குகிறாள், பகலில் நோன்பு இருக்கிறாள், ஆனால் தனது நாவினால் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அவள் நரகில் இருப்பாள் என்று சொன்னார். சாதாரண ஒரு விடயம் கிடையாது. எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், அண்டை வீட்டார்களோடு நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்வது என்பது இஸ்லாமிய பண்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பண்பாடாக, உயர்ந்த ஒரு ஒழுக்க மாண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த பாவங்கள், சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று எச்சரித்த இவ்வாறான பாவங்களிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வோமாக. அல்லாஹ்விடத்தில் அதற்காக பிரார்த்திப்போமாக. நறுமையான சகோதரர்களை, அமல்களின் மூலம், இபாதத்துகளின் மூலம் உயர்ந்த பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.